அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கடந்த 3 வாரத்துக்கு முன்னால் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக இதுவரைக்கும் தேர்வு செய்யப்பட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்காமல் பெறாமல் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்க போகிறாங்க அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு வீக்லேயே நடக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டில் அப்பாயின்மெண்ட் ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வீக்கில் நடக்கும்னு பார்த்தோம், நடக்கலை. இது என்ன அப்பாயின்மெண்ட் ஆர்டரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் 144 பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை நம்ம சிஎம் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த இவங்கெல்லாம் வந்து TNPSC மூலமாக தேர்வு செய்யப்பட்டவங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் அதில் 29 நபர்களும், பேரூராட்சிகள் இயக்குநரகத்தில் 18 நபர்களும், டுவாட் போர்டில் 97 நபர்களும் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இதில் நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 97 பேரும் டுவாட் போர்டில் உள்ளவங்க கம்பைன், அதாவது நம்மளுடைய எழுபத்தி எழுதினவங்க, ஜேடிஓ எக்ஸாம் எழுதி உள்ளே போனவங்க. கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் இருக்கு இல்லையா, அதே மாதிரி கம்பைன்ட் சப்பார்டினேட் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி போனவங்க CSSC மூலமாக தேர்வு எழுதி உள்ளே வந்தவங்க. ஸோ டுவாட் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜேடிஓ வேக்கன்சியும் அதே மாதிரி ரெண்டும் ஈக்குவலாக இருந்துச்சு. ஸோ அந்த வேக்கன்சி தேர்வு செய்யப்பட்டு இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரிசீவ் பண்ணலை, இன்னும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு வாட்டர் போர்டில் உள்ள ஜேஇ வேக்கன்சி இதில் பாதி, வாட்டர் போர்டில் உள்ள ஜேடிஓ வேக்கன்சி பாதி. ஸோ ரெண்டு வேக்கன்சி சேர்த்து தான் இந்த 97 வேக்கன்சி. அவங்களுக்கும் இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஸோ முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் இந்த நகராட்சி நிர்வாகத்தில் தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஒன்று, அது போக ஜேடிஓவில் உள்ளவங்களுக்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ ஜேடிஓவில் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் உள்ளவங்களும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க, ஹைவே டிபார்ட்மெண்ட்டும் வாங்கிட்டாங்க. அதே மாதிரி நம்மளுடைய PWD department, highway department, rural development department, DUAT board வாங்கிட்டாங்க. இனி ஃபோர்மேன் இருக்காங்க, அவங்க ஆவினில் உள்ளவங்க அப்படின்னு இன்னும் யார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். எல்லோரும் வாங்கினாலும் ஓகே, சந்தோஷம்தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.